வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிப்பை விட்டே நான் விலகிறேன்னு பிரபல ethirneechal serial நடிகர் இப்போது சொல்லியிருக்காரு. அவர் யார் என்னன்ற இந்த வீடியோவில் பார்க்கலாம். ethirneechal serial இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் குருநாதன்ற கதாபாத்திரத்தில் பார்கவி அவங்களோட அப்பாவாக நடித்தவர் தான் Mohan vaidhya அவர்கள். Mohan vaidhya அவர்கள் ethirneechal சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பார். அவர் சமீபத்தில் மறைந்த மாதிரி காட்சி வச்சுருப்பாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் Mohan vaidhya அவர்கள் சொல்லும்போது, நான் இனி சினிமா நடிக்க போகிறதில்ல, ஏன்னா சினிமாவில் ஆடிஷன்னு கூப்பிட்றாங்க, ஆனால் அதுக்கப்புறம் சில நாட்கள்லேயே என்னை புறக்கணிச்சிடுறாங்க, இது ரொம்பவும் மன உளைச்சலை தருது. அது இல்லாமல் என்னோடய மனைவி மறைந்ததுக்கப்புறம் பல தனிமைகளால் இனி சினிமாவில் நடிக்கிறதை விட்டுட்டு நம்ம இசைத்துறையில் கவனம் செலுத்தலான்னு இருக்கேன்னு சொல்லி அவர் பதிவிட்டிருக்காரு. நடிப்புத்துறையில் எனக்கு மோசமான அனுபவங்கள் மட்டும்தான் கிடச்சிருக்கு, அதனால் இனி நான் சினிமாவில் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு Mohan vaidhya அவர்கள். மேலும் Mohan vaidhya என்ன சொல்லியிருந்தாருன்னா, சென்னையிலேயே நான் இங்கே இருந்தேன்னா திரும்பவும் எனக்கு நடிக்கிறது தான் தோணும், அதனால் வேறு ஒரு இடத்துக்கு போய் அங்கே ஒரு மியூசிக் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி நான் மியூசிக் மேலே இனிமேட்டு முழு கவனம் செலுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி Mohan vaidhya அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே போல் Mohan vaidhya அவர்கள் சொல்லும்போது, ethirneechal சீரியலில் கடைசி நேரத்தில் தான் என்னோடய கேரக்டர் இப்படி முடிய போகுதுன்றதே எனக்கு தெரியும், அந்தளவுக்கு தான் நிலைத்தன்மையற்ற கதாபாத்திரத்தில் நான் நடிக்கிறேன், அதனால் இனி நடிப்பு தொழிலையே நான் விட போகிறேன்னு சொல்லி ரொம்பவும் வருத்தமாக பதிவிட்டிருக்காரு Mohan vaidhya அவர்கள். புது மியூசிக் ஸ்கூல் ஆரம்பித்து ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற Mohan vaidhya அவர்களுக்கு Tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.